சாப்பிட்றேன் நாங்கள் விளையாடி கொண்டு ஒரு வண்டி வருகிறது அந்த வண்டியில் ஒருத்தன் ஒரு இளைஞன் நிற்கிறான் வண்டியில் ஒருத்தன் ஓட்டுறான் திடீர் என்று பார்த்தார் இந்த வண்டி ஒழுங்கைக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் தூரம் வந்தோன்னே திடீர்ன்னு பார்த்தார் கட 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 கடன்ட்டு இந்த நாலு வேலிகளாலேயும் இளந்தாரிப்படியில் பாஞ்சாங்க அவங்க அப்போ அப்போது இழந்தாரு படியில் தெரியுமில்ல ஒரு தரும் பெரிய பெரிய ஆக்கி நாளையின் இது வட்டி விட்டு தின்னுமா ஒருத்தன் அப்படி தான் சாப்பிட்டான்னு இருந்தது இப்போ இல்லை இப்படி இப்படி சாப்பிட்றான் புட்டு தின் புட்டு தின்ட்டு படுத்தது இல்ல அவ்வளவும் திண்டுட்டு அவன் வேலை செய்யறதுல இன்னொரு நீதிபட்டி புட்டு அவனுக்கு தேவை அப்படித்தான் செய்ய நீதிபட்டி நீதிபட்டியா தான் குஞ்சுப்பட்டியில போட்டு கொடுக்கறது புட்டு அப்படி வாழ்ந்த காலம் இருந்தது நான் பார்த்தேன் எல்லாம் ஜாமி தூக்குவாங்கள் பாருங்க சூரன் ஜாமி தூக்குறத நான் பார்த்துருக்கேன் ஆனக்கோட்டையில என்ன செய்வாங்கடா முருகன் அந்த சூரனை தூக்கி கொண்டு ஓடி வந்து முருகன் இப்படி முன்ன சூரனை கொண்டு அது சூரன்டும் அந்த பெரிய சூரன் தூக்கி கொண்டு ஓடி வந்து அப்படியே முழங்கால் குத்துவாங்கள் பாருங்க நிலத்தில் அப்படி இளைஞர்கள் இருந்த காலம் யாழ்ப்பாணத்திலே ஒருத்தன் இந்த வெளியால போயிரான்னு ஒருத்தன் அந்த வெளியால் போயிடான்னு எனக்கு ஒன்றும் விளங்க இல்ல பாஞ்சவங்க கட கடாண்டு இந்த வண்டியிலுக்கு போனாங்க வண்டியில ஒருத்தன் நின்று கொண்டு இருந்தான் அவனை பிடிச்சு சாம்பு சாம்புட்டு சாம்புறாங்க என்னத்தை கடிக்கிறாங்க ஏதோ எனக்கு பழைய வகையோ இன்னொன்று தெரியல ஊர்ல ஒரு பெரியவர் இருந்தவர் அவர் வந்துட்டார் ஒரு கிழவன் அவருடைய இல்லங்கடா இல்லங்கிடாண்டார் அப்ப கிழவன்மார் சொன்னா பிடிக்கல் கேட்பாங்க அவங்க நிப்பாட்டாங்க என்னத்துக்கு அவனா போட்டா அடிக்கிறீள் கேட்க அவங்க சொன்ன பதில் எனக்கு அப்பதான் யாழ்ப்பாணம் விளங்கிச்சது பாருங்க அவன் என்ன சொன்னாங்க தெரியுமோ பண்டில நின்று வந்தது ஒரு குற்றமா வண்டில நின்று வர்ற அப்போ இவன் ஒழுங்கை கிழ வந்த அப்புறம் வண்டில நின்று வர்றான் நான் கிழவன் பேச போது இவங்க கிழவன் சொல்லிச்சு அப்ப இவனுக்கு விளக்கத்தான் வேணும் விழுங்கடான் விளங்கையில இதே என் வண்டியில நின்று வர்றது குற்றமாண்டால் பிறகு தான் விளங்கிச்சு இங்கே எங்கட இது எங்கட ஊர் எங்கட ஒழுங்க இனத்தடியில் எங்கட குமரர்கள் நின்று குளிச்சு கொண்டிருக்கும் நீ என்ன வண்டியில் நின்று வர்றது உனக்கு தெரியாத அந்த ஊர் ஊர் ஒழுங்கு பொழுக்க தான் மணும் பொழுக்கடா ஆட்டுது எனக்கு அன்றுக்கு தாண்டா யாழ்ப்பாணம் நின்று விளங்கிச்சு யாழ்ப்பாணம் நின்று விளங்கிச்சு இந்த அளவு கட்டுப்பாடோடு வாழ்ந்த நம் மண் இன்றைக்கு அனாதையாய்ச் செத்து கிடக்குறது